தவமணி கதிரவேலு அவ- அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேணும்.
ஷூ யாருக்கு வேணும்? யார்கிட்ட பிஞ்சு இருக்கு ஷூ?
ம் தங்கச்சி.
தங்கச்சிரியா பிஞ்சு இருக்கு?
இல்லை.
தெரியாதா? அம்மா சொல்ல இல்லையா?
அம்மா சொன்னவா எனக்கு தெரியாது.
அம்மா சொன்னவா தெரியாதா? பிள்ளையோட சைஸ் மூண்டல்ல. ம் இந்தாங்க, இது உங்களுக்கா? தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரி இருக்குதானே, அந்த பள்ளிக்கூடத்தினுடைய பழைய மாணவர். பா இதுக்கு ஏதாவது இன்னும் கிடைக்க இல்லையாம்மா? இப்போ சில நேரம் இப்போ இந்த வீடியோ நாங்கள் போடுவோம் தானே, இப்போ அதுக்கு பிறகு பார்த்து வேறு ஏதாவது உதவி கிடைச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த தகரம் போடுற சம்மந்தமாக நாங்கள் அதை யோசிப்போம்.
இல்லை. ஓ.
ரைட், வணக்கம் உறவுகளே. வன்னி நண்பன் யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மிக முக்கியமான ஒரு உதவி திட்ட விவகாரம் தொடர்பாகத்தான் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. இப்போ என்னென்னு சொன்னால் எங்களோட யூடியூப் தளம் வாயிலாக வந்து பல விஷயங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக காணி விற்பனை, விளம்பரப்படுத்தல்கள், அதே மாதிரி வியாபார ஸ்தலங்களினுடைய விற்பனைகள் விளம்பரப்படுத்தல்கள், அதே மாதிரி சின்ன சின்ன வாழ்வாதார உதவி திட்டங்கள், அப்படியான விஷயங்களை கிடைக்கிற நேரங்களில் செய்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரி இந்த விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறிய உதவி திட்டம் தொடர்பிலான ஒரு காணொலியாகத்தான் இருக்க போகுது. அப்போ இன்றைய தினம் ஒரு வறுமை கோட்டின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்திற்கான, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பாடசாலை பாடசாலையில் படிச்சுட்டு இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைகளுக்கான பாடசாலை உபகரணங்களை கொடுத்து வழங்குறதுக்காகத்தான் வந்திருக்கிறோம். அப்போ நாங்கள் நீண்ட காலத்துக்கு முதல்ல ஒரு காணொலி ஒன்று இவை சம்மந்தமாக போட்டிருந்தாங்க. அப்போ அவர்களுக்கு வந்து நீண்ட காலமாக இந்த உதவிகளும் கிடைக்கல. அப்போ இன்றைய தினம் ஒரு தரப்பின் மூலமாக அந்த உதவி திட்டம் கிடைச்சிருக்கு. அப்போ அதைத்தான் இன்றைக்கு செய்ய வந்திருக்கிறோம். அதன்படி தவமணி கதிரவேலு அவர்கள் கடந்த பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இறைபதம் அடைந்திருந்தார். அவர்களினுடைய நினைவு நாளை முன்னிட்டு, குறிப்பாக இன்றைய தினம் பதினாறாம் தேதி எட்டாம் மாதம், அப்போ இன்றைய தினம் அவர்களுடைய முப்பத்தி ஓராவது நாள் நினைவு நாளை முன்னிட்டு தான் இந்த உதவி திட்டத்தை வழங்குறதுக்காக வந்திருக்கிறோம். அப்போ ஏற்கனவே நாங்கள் இன்னொரு உதவி திட்டத்தை முடிச்சிட்டோம். இப்போ இது வந்து ரெண்டாவது உதவி திட்டம். அப்போ அவர்களினுடைய அந்த முப்பத்தி ஓராவது நாள் நினைவை முன்னிட்டு குறிப்பாக அவர்களுடைய மகனா மகளான சாந்தினி அவர்களுடைய சக மாணவர்கள், அதிலும் விசேடமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஓஎல் படித்த மாணவர்கள், அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு ஏஎல் படித்த பழைய மாணவர்கள். இந்த பழைய மாணவர்கள் யார் என்று சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரியினுடைய பழைய மாணவர்கள். சரியா, இவர்கள்தான் ஒன்று சேர்ந்து தங்களுடைய நண்பியினுடைய அம்மாவுக்காக இந்த நினைவு நாளை முன்னிட்டு, அந்த நண்பியினுடைய அம்மாவினுடைய நினைவு நாளை முன்னிட்டு இந்த விடயத்தை வந்து இந்த உதவி திட்டத்தை வந்து செய்ய முன் வந்திருக்கிறார்கள். சரி வாங்கோ, யார் அந்த குடும்பம், அவர்களுக்கு என்ன உதவி வந்து கிடைத்திருக்கின்ற தொடர்பில் வந்து நேரடியாக பார்ப்போம். வாங்க பிள்ளைகள்.
சரி அம்மா, எப்படி இருக்கிறீங்க?
பரவாயில்லை, ஏன்னா கஷ்டத்திலான் வாழ்கிறேன்.
ஓகே.
படுத்த துன்பம் பரவாயில்லை, கஷ்டத்திலான் வாழ்கிறேன்.
ஆமாம். எப்படி சுகமாக இருக்கிறீங்களா?
ம் நான் வருத்தம் இல்லாமல் இருக்கிறேன்.
ஓகே.
கஷ்டம், ஏன்னா சாப்பாட்டுக்கு கஷ்டமாக இருக்குது.
ம்
அதான் உதவியை நாடித்தான் நான் வந்தேன்.
ஆமாம். என்ன ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஓ,
எப்படி ஞாபகம் இருக்கு?
முதல்ல இருக்க வந்தீங்க?
முதல்ல வந்து நானா
ஓ,
வந்து என்ன செய்த நான்? ஏதாவது செய்து நானா உதவியில்? தான் ஒன்றும் செய்யலையா?
வந்துப்பா. இல்லை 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 இல்லை.
அதில் ஒரு ஆயிரம் ரூபா காசு வந்துட்டு போயில்லையா?
ஓ, அது தந்தனீங்க. ஓ, காசு தந்தனீங்க.
சரி சரி.
நான் அங்கே நின்று வந்தேன்.
ஓ, அப்போ ஏதோ கச்சான் புடுங்கிற.
ஓ, எனக்கு அறுபத்தி ஒன்பது வயசு.
அப்போ எத்தனை வயசு உங்களுக்கு? அறுபத்தி ஒன்பது வயசு. அப்போ இந்த வயசுலேயும் இப்போ வேலை செய்து கொண்டு இருக்கிறீங்க என்ன?
இப்போ போகிற இல்லை.
இப்போ போகிற இல்லையா?
இல்லை, வேறு வேலை.
நான் அன்றைக்கு வரைக்கும் வேலை செய்து கொண்டு வந்தேன். நீங்கள் அது கச்சான் பிடுங்குற சீசன்ன்றதால வேலை.
ஓ, அது ஒரு நாள். ஓ ஓ
இப்போ என்ன அந்த சீசன் இப்போ இங்கே இந்த கிராமத்தில் இல்லையா? இல்லை இல்லை.
இல்லை இல்லை. ம் போகிற இல்லை,
இப்போ இப்போ ஒரு வேலைக்கும் போகிற இல்லை. இப்போ உங்களுக்கு அந்த கொடுப்பனவு எழுதல் கிடைக்குதா?
கிடைக்க இல்லை. எனக்கு ஒன்றும் ம் ஒன்றும் கிடைக்கல.
ஒன்றும் கிடைக்கலையா? உண்மையே சொல்லணும், போய் சொல்லக்கூடாது. ஒரு கொடுப்பனவும் கிடைக்கிறது.
கீவாரம் கிடைக்க கிடைக்க இல்லை.
ஆ, நிப்பாட்டி இருக்கிறாங்களோ இல்லை கிடைக்கலையோ?
மற்றது கிடைக்க இல்லை.
கிடைக்கல.
நான் யாழ்ப்பாணத்தில் இருந்து வந்தவாக கொடுத்து கிடைக்க இல்லை.
ஆ, ஓகே, சந்தோஷம்.
ஆ
சரி, என்னடா அப்போ நீங்கள் வரைக்கும் சொல்லியிருந்த நீங்கள் இப்போ சரியா இப்போ சாப்பாடுகள் அதிலும் இல்லை, சரியாக கஷ்டப்பட்டு இருக்கிறேன்னு அந்த விஷயங்களை வந்து சொல்லியிருந்த நீங்கள்.
ஓ ஆ ஆ
அப்போ நாங்கள் அந்த இடத்துல என்ன எங்களுக்கு உதவி செய்கிறதுக்கான இந்த இதுகளும் இருக்கே இல்லை.
ஆ ஆ
இப்போ அதால் வந்து உங்களோட கதைச்சிட்டு அந்த விஷயத்தை வந்து எடுத்துகிட்டு போனாங்க. அப்போ தொடர்ந்து அந்த அதுக்கு பிறகு எங்களுக்கு உதவிகளும் ஒன்றும் கிடைக்கல.
கிடைக்கலையோ?
ஓ, அதுக்கு பிறகு தான் நாங்கள் இப்போ இன்னொரு தரப்போட வந்து இப்போ கதைச்சிருந்தோம் நாங்கள்.
ஓ
இப்படி இந்த அம்மா அது நேரம் உங்களோட அந்த பிள்ளைகள் ரெண்டவே இப்போ அவைக்கான ஏதாவது உதவிகளை வந்து செய்யுங்கன்னு சொல்லி கதைச்சிருந்தோம் நாங்கள்.
ஓ
இப்போ அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு இன்றைக்கு ஒரு ஒரு ஆறுதலான ஒரு உதவியை வந்து வழங்குறதுக்காக வந்திருக்கிறோம்.
ஓ ஓ, சந்தோஷம்.
சரியா? அப்போ சந்தோஷமா? என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்ன சந்தோஷம்.
சரி, ஓகே. இப்போ அவைக்கான அந்த பாடசாலை உபகரணங்கள் அதிலும் வந்திருக்கு. சரி, அவை ரெண்டு பேருக்கும் அதை முதல் கொடுப்போம்.
ஆ ஓ ஓ ஓ ஓ.
கொடுத்துட்டு உங்களுக்கு என்ன வந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம். சரியா? சரி, ரெண்டு பேரும் கதைப்போமா? சரி, நான் அன்றைக்கு வரைக்கும் மூத்தவா இல்லை என்ன? எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்களோ?
ஆறாம் ஆண்டு.
ஆறாம் ஆண்டு படிக்கிறீங்க. ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் எழுதலைங்களா? என்ன ரிசல்ட்ஸ் வந்தது பிள்ளைக்கு?
ம், குறைய.
ஆ, என்ன மார்க்ஸ், எத்தனை மார்க்ஸ் வந்தது ஞாபகம் இல்லையா?
குறைய.
இப்போ தானே முடிஞ்சது, போன வருஷம் தானே முடிஞ்சது. எத்தனை மார்க்ஸ் என்ன? பரவாயில்ல சொல்லுங்கள், எத்தனை நாளும் பரவாயில்ல சொல்லுங்க.
மறந்துட்டேன்.
மறந்துட்டீங்களா? ஐயோ. சரி, தங்காக்கு என்ன பேர்?
சானுஜா.
என்ன பேர்?
சானுஜா.
சானுஜா. எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ரெண்டு.
ரெண்டாம் ஆண்டு படிக்கிறீங்க. என்ன ஞாபகம் இருக்கா?
ஓ.
எப்படி ஞாபகம் இருக்கு?
முதல் வந்து நீங்கள்.
முதல் வந்து நான் என்ன? சரி, ஞாபகம் இருக்கு. அப்போ ஸ்கூலுக்கு போறீங்களா?
ஓ.
இன்றைக்கு ஸ்கூல் போயில்லையா?
இன்றைக்கு பள்ளிக்கூடம் இல்லை.
இன்றைக்கு இல்லையா? ஆ, நீங்களும் போயில்லையா? பள்ளிக்கூடம் இல்லையா இன்றைக்கு? சரி, என்னடா இப்போ உங்களுக்கு வந்து பாடசாலை உபகரணங்கள் வந்து கொடுக்க சொல்லி ஒரு சில மாமாக்கள் எங்களை வந்து இன்றைக்கு அனுப்பினவை. அப்போ அதை வந்து உங்களுக்கு தாரதுக்கு தான் வந்து நாங்கள். அப்போ அதை வச்சு என்ன செய்யணும்? அடுத்த கட்டம் உங்களால் முடிஞ்ச அளவு நல்லா படித்து இன்னும் மார்க்ஸுகள் அதில் வந்து கூட எடுக்கணும். சரி, அதான் அதன் பிரதானமான நோக்கம். அதை வந்து சரியாக செய்யணும். செய்வீங்களா?
அப்போ போன டேர்முக்கு எல்லாம் என்ன மார்க்ஸ் வந்தது எக்ஸாமுக்கு?
கூட.
கூட வந்ததா? ஆ, தமிழுக்கு எத்தனை மார்க்ஸ் வந்தது?
தமிழுக்கு எண்பது.
தமிழுக்கு எண்பது வந்தது. ஆ, கணிதம்
கணிதம் போன முறை ஐம்பத்தி எட்டு.
ஐம்பத்தி எட்டு. சரி, பரவாயில்ல. அதுவும் இன்னும் கொஞ்சம் கூட படிக்கணும் என்ன? கணிதம், விஞ்ஞானம் அதுகளை தான் இன்னும் கொஞ்சம் கூட படிக்கணும். அப்படின்னா அது சம்மந்தமான மேலதிகமான படிப்புகளை நீங்கள் ஏழுகளில் இன்னும் கொஞ்சம் கூட படிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன? சரி அம்மா அம்மா அப்படி நடுவில் வாங்க. சரி, ஓகே. இப்போ பிள்ளைகளுக்கு ஒரு ஆளுக்கு தான் வந்திருக்கு. யாருக்கு தாரது? என்ன யாருக்கு தாரது? அக்காவுக்கு தாரதோ தங்காச்சிக்கு தாரதோ?
அக்கா விஜி.
அக்கா கொடுக்குறதா? உங்களுக்கு வேணாமா அப்போ? ஏன் அதான் பெரிய பள்ளிக்கூடம் வருவாவா? பெரியவா கொடுக்கட்டா அக்காவுக்கு? சரி, அப்படி சொன்னதால தங்காக்கே தாரணும். இப்போ என்ன செய்யும்? தங்கா கொடுப்போமா அக்கா தருவோம்? சரி, நான் சும்மா சொன்னேன், ரெண்டு பேருக்குமே இருக்கா? நாங்க சரி, நாங்கள் குட்டி தங்கா. சரி, பேக் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? சரி, தங்கா பிடிச்சிருக்கா பேக்? ஓகே, சந்தோஷம். அடுத்தது வந்து இப்போ இதில் உங்களுக்கு இதை பாருங்க, பிடிங்க அம்மா. அதில் ஒரு அந்த கதிரையை ஒன்று மேசி ஒன்று எடுங்க. சரி, இதில் வைங்க. இது ஒரு ஆளுக்கு தான் வந்திருக்கு. யாருக்கு தாரது? சரி, இப்போ இதில் என்ன வந்திருக்குன்னு சொன்னால் இதே மீடியாவில் காட்டா, சூமில் காட்டு, ஒரு பாசலை பிரித்து காட்டுவோம். இந்தாங்க, இதில் கிட்டத்தட்ட பன்னெண்டு கொப்பி இருக்குது. சரியா? உங்களோட பள்ளிக்கூடத்து வேலை தேவையான பன்னெண்டு கொப்பி இருக்குது. சரியா? ஓகே. அதை விட இதில் ரேசர், கட்டர் இது இருக்குது. மற்றது உங்களுக்கு ஒரு பர்ஸ் இருக்குது பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு. சரியா? மற்றது கொம்பாஸ், அதை விட இதில் பென்சில், பேனா எல்லாம் இருக்குது. சரியா? ஓகேவா? இது உங்களுக்கு. ம், இது அதில் முன்னுக்கு வைங்க. இது மற்ற வாக்கு. ஓடியாங்க குட்டி தங்கா, இதில் பக்கத்தில் வாங்க.
வேணுங்க.
சரி, குட்டி தங்காக்கும் அதே மாதிரி தானே? நாங்கள் பர்ஸ், கொம்பாஸ், கொப்பி உங்களுக்கு உங்களுக்கும் இதில் பன்னெண்டு கொப்பி, ரேசர், கட்டர், அதே மாதிரி பென்சில், பேனா எல்லாமே இருக்குது. சரியா? உங்களுக்கும் பன்னெண்டு கொப்பி இருக்குது. சரியா தங்கா? மாமாக்கள் போனோடனே பிரிச்சு எடுங்கவா. இதுக்குள்ளே எக்ஸ்ட்ரா ரெண்டு கொப்பி இருக்குது, இதோட சேர்த்து பன்னெண்டு கொப்பி. சரியா? ஓகே. என்ன ஒன்று இருக்குது? என்ன இருக்கும்?
ஷூ வந்து ஒரு ஆளுக்கு தான் கொண்டு வந்து நாங்கள், இன்னொன்று அது இன்னொரு குடும்பத்துக்கு கொடுக்க போகிறோம். யாருக்கு தாரது ஷூ? யாருக்கு தர? ஒரு ஆளுக்கு தான் இது தருவேன். இந்த பேக் வந்து ரெண்டு பேருக்கும் தந்தது, மற்றது கொப்பியோ கொம்பாஸ் இதெல்லாம் ரெண்டு பேருக்கும் தந்தது. ஷூ யாருக்கு வேணும்? யார்கிட்ட பிஞ்சு இருக்கு ஷூ?
ம் தங்கச்சி.
தங்கச்சிடியா பிஞ்சு இருக்கு? உங்களோட ஓகேயா இருக்கா? அவர்கள பரவாயில்லையா? உங்களுக்கு இல்லை ஷூ இருக்கா? சொல்லுங்க, கிட்ட வாங்க.
கிட்ட கதை
பிஞ்சிருக்குதா?
ஆ
பிஞ்சிருக்குது.
ஷூ இருக்கா?
ஓ.
அப்போ உங்களுக்கு தரவா?
அக்காக்கும்.
அக்கா கொடுக்குறதோ என்ன? எல்லாத்தையும் அக்காவுக்கு தான் கொடுக்க சொல்றீங்க.
அக்காவோட விருப்பம்.
அக்கால விருப்பமா என்ன?
ஓ.
சரி, அப்போ இல்லாட்டி அக்கா கொடுப்போம்னு சொன்னால் ரெண்டு பேருக்கும் தான் நான் கொண்டு போகிறோம். இந்த பக்கத்து வீட்டில் இன்னொரு பிள்ளை இருக்கணும் இல்லை, அவையே கொடுக்கட்டா இல்லாட்டி?
ஜென்சி பிள்ளை
சரி சரி, நல்ல தங்காவா? சரி இந்தாங்க.
அக்காவோட
இது வந்து சைஸ் பிள்ளையோட சைஸ் மூண்டல்ல? ம் இந்தாங்க, இது உங்களுக்கா? இந்தாங்க. சரி, அக்காவுக்கும் இருக்கா? நான் சும்மா சொன்னேன். சரி, அக்காவுக்கும் இருக்கு. அக்காவோட சைஸ் வந்து ஆறு என்ன? ம் அஞ்சா?
அஞ்சு.
சரி, அம்மா ஆறு சொல்லுங்க.
ஆ ரெண்டாவது
அது ஓகே, அது போ பா சரியா இருக்கும், அஞ்சு மார்க்.
கூட
சரி இந்தாங்க. சரி, ரெண்டு பேருக்கும் சந்தோஷமா? அப்போ எதிர்பார்த்தீங்களா இன்றைக்கு ஏதாவது பெருமண்டு?
ம். இல்லை.
நான் எடுத்து ஷூ சைஸ் மட்டும் தான் கேட்டேன். அப்போ ஷூ மட்டும் வருதுன்னு நினச்சினீங்களா? அப்படியா ஜோதிச்சினீங்களா?
தெரியாது எனக்கு.
தெரியாதா? சொல்ல இல்லையா அம்மா? ஆ சரி, தங்கா தெரியுமா நாங்கள் வாரமண்டு?
இல்லை.
தெரியாதா? அம்மா சொல்ல இல்லையா?
அம்மா சொன்னவா எனக்கு தெரியாது.
அம்மா சொன்னவா தெரியாதா? சரி, இங்கே முன்னுக்கு வாங்க. பிள்ளைய பாட்டு படிக்க தெரியுங்களா? ஆ இங்கே கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. பாட்டு படிக்க தெரியுமா? ஒரு பாட்டு நாங்கள் பார்த்து படிங்க, எங்கள் மாமாக்களுக்கு படித்து காட்டுங்க.
அக்கா தான் படிக்கிறது. நான்.
அக்கா படிப்பீங்களா? அக்கா இதுக்கும் மாட்டி விட்டாளா? சரி, பேர்லதான் தெரியுமா? ஏதாவது ஒன்று சொல்லி காட்டுங்க முதல்ல. பார்க்குறாக்களுக்கு, பார்க்குற மாமாக்களுக்கு பிடிக்கும்.
ஆ.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, வீடியோ பாருங்க. ஆ
சொல்லுப்பா.
சொல்லுங்க, சொல்ல மாட்டீங்களா? சரி ஓகே, தங்கா வெக்கப்பட்டு வந்துக்கிறா. சரி இருக்கட்டும். சரி அம்மா, இதில் கிட்ட வாங்கோ. அம்மாவுக்கும் ஒரு கிஃப்ட் ஒன்று தருவோம்னு வந்துடுவோம். அம்மாவுக்கு ஒரு அஞ்சூறுரூவா காசு கையில் வந்துட்டு போவோம்னு யோசிக்கிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
என்ன தானே நீங்கள் தாரதை நான் ஏற்ற அந்த இல்லை அப்படி இல்லையான்னு சொல்லிடுறா.
சரி இந்தாங்கம்மா, உங்களுக்கு ஐயாயிரம் ரூபா காசும் இருக்குது.
ஆ
சரியா? அந்த வீடியோவில் நீங்களும் பிள்ளைகளும் தானே இருந்தவே, மூத்தவா இல்லை சின்னவா இருந்தவா?
ஓ
அம்மா அங்கே அவள் வேலைக்கு போயிட்டாவா?
ஓ
சரி ஓகே, பிரச்சனை இல்லை. இப்போ அம்மா இல்லாதால அவள் இந்த இடத்துல நாங்கள் வீடியோவில் காட்ட முடியல. இப்போ அம்மாட அம்மா தான் நிற்கிறா. இவாவோட நிற்க நாங்கள் இந்த வீட்டில் வந்து தான் அந்த வீடியோவும் எடுத்துகிட்டு போனாங்க போனாங்க. இப்போ உண்மையில் வந்து சரியாக ஒரு கஷ்டப்பட்ட நிலைமையில பின்தங்கிய நிலைமையில வாழக்கூடிய ஒரு குடும்பம். சரி என்னம்மா இல்லையா?
ஓ
சரி ஓகே, சந்தோஷம். வேணும்னு சொன்னால் உங்களுக்கு இந்த உதவிகளை யார் செய்திருக்கணும்னு சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணத்தில் தெல்லிப்பழை தெரியும் தானே உங்களுக்கு?
ஓ
தெல்லிப்பழை மகாஜனா கல்லூரி இருக்குது தானே, அந்த பள்ளிக்கூடத்தினுடைய பழைய மாணவர்கள் அவை வந்து வெளிநாட்டில் இருக்கிறோம்.
ஓ ஓ
இப்போ அவை வந்து கனடா, லண்டன், சுவிஸ் அதுன்னு சொல்லி கணக்கு நாடுகளில் இருக்கும். இப்போ அவையெல்லாம் சேர்ந்து இங்கே எங்கட ஓ எங்கட வன்னியில் இருக்கிற யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மக்களுக்கு வந்து தங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து சின்ன சின்ன உதவிகளை இப்படி ஏதாவது செய்து கொண்டிருப்பினோம். அப்போ அந்த அடிப்படையில் இப்போ இன்றைக்கு அவையின் இதில் வந்து நீங்களும் உள்வாங்கப்படுறீங்க.
ஓ
சரியா? அதன்படி தவமணி கதிரவேலு அவர்களினுடைய இப்போ அவங்க வந்து பதினேழாம் திகதி போன மாதம் ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருஷம் மோசம் போயிட்டாங்க. அப்போ அவங்களோட நினைவாக இப்போ முப்பத்தி ஓராவது நாள், இந்த இன்றையோட முப்பத்தி ஓராவது நாள், இப்போ அந்த நினைவு நாளை முன்னிட்டு தான் உங்களுக்கு இந்த உதவிகளை செய்திருக்கிறோம்.
ம் ம்
இப்போ அவை வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபா காசுங்களுக்கு அனுப்பினவே அதில் வந்து இன்னொரு குடும்பத்துக்கு வந்து நாங்கள் இன்னொரு உதவியை செய்துட்டோம். இப்போ அதில் மிச்ச காசில் வந்து உங்களுக்கு இப்போ இந்த பிள்ளைகளுக்கான உதவி, இப்போ வேக்கான பாடசாலை உபகரணங்கள் செய்துட்டு அதில் இன்னொரு ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு தந்திருக்கிறோம்.
ம் ம் ஓ
சரியா? சந்தோஷம் தானே? ஓகே சரி. அப்போ நீங்கள் அவங்களுக்கு என்ன சொல்ல போகிறீங்க? இப்போ இந்த உதவி உங்களுக்கு எதிர்பார்த்துறீங்களா அன்றைக்கு கிடைக்குமாண்டு?
ஓ இல்லை இல்லை
நான் நீங்கள் வாரணுன்னு சொல்ல என்ன யோசிச்ச நீங்கள் இங்கே
வருவியலன்ட்டு தான் நினைச்சேன்.
வருதுன்னா ஏதாவது கிடைக்கும்னு சொல்லி யோசிச்சிங்களா?
ஓ ஓ நான் தகரத்தை தான் யோ யோசிச்சேன்.
சரி ஓகே. அவங்களுக்கு இந்த தகரம் வீட்டுக்கு ஏதாவது செய்து தருவாங்க.
ஓ வீட்டுக்கு தகரம் பண்ணி தெரிவிக்காண்ட.
ஓ பாவம், இதுக்கு ஏதாவது இன்னும் கிடைக்க இல்லையாம்மா? இப்போ சில நேரம் இப்போ இந்த வீடியோ நாங்கள் போடுவோம் தானே, இப்போ அதுக்கு பிறகு பார்த்து வேறு ஏதாவது உதவி கிடைச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த தகரம் போடுற சம்மந்தமாக நாங்கள் அதை யோசிப்போம்.
ஓ இல்லை. ஓ ஆ ஆ
சரியா? இப்போ உங்களுக்கு இந்த இன்றைக்கு உங்களுக்கான அந்த நிதியும் அந்த மாதிரி இந்த பிள்ளைகளுக்கான இது செய்து அவங்களுக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
ஓ நன்றி.
நன்றி. என்ன ஒரு சோட்டா நன்றி என்று சொல்லி.
ஆ அவற்றை பேர் அவன் பேர் என்ன?
தவமணி கதிரவேல்.
தவமணி கதிரவேலு. அவ- அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேணும்.
ஆமாம்
ம், எங்களுக்கு அதனால் உதவி செய்திருக்கிறேன்.
ஆமாம்.
நன்றி.
சரி சந்தோஷம். சரி, அந்த உதவி செய்த மாமாக்களுக்கு பிள்ளை என்ன சொல்ல போறீங்க?
நானும் சொன்ன மாதிரி சொல்லுங்க.
ம்
பாடசாலை இதுகளால் உதவி செய்ததுக்கு நன்றி.
ஆ.
ஓகே. தங்கா என்ன சொல்ல போறீங்க அந்த மாமா ஐடியாக்களுக்கெல்லாம்?
உதவி செஞ்சதுக்கு நன்றி.
சரி ஓகே, சந்தோஷம். அப்ப அவர்களுக்கான இப்போ இன்றைய தினம் இந்த இரண்டு பிள்ளைகளுக்குமான பாடசாலை உபகரணங்கள், அதே மாதிரி அந்த அம்மாவுக்கான சிறிய ஒரு கொடுப்பனவு, இந்த விஷயங்களை வந்து இன்றைய தினம் செய்திருக்கிறோம். இதற்கான உதவிகளை புரிந்த தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரியினுடைய பழைய மாணவர்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஓஎல் படித்த மாணவர்கள், அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு ஏஎல் படித்த மாணவர்கள், அவர்களுக்கு எங்களுடைய சிரம் தாழ்த்திய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். என்று சொன்னால் தொடர்ச்சியாக இவ்வாறாக பல உதவி திட்டங்களை வந்து எங்களுடைய இந்த வன்னி பகுதிகளில் அது அதை அது மட்டுமல்லாமல் யாழ்ப்பாணத்தில் வந்து தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நிச்சயமாக நீங்கள் இப்படியான உதவிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பீர்கள். அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. அதே போல் தவமணி கதிரவேலு அம்மாவினுடைய ஆத்ம சாந்திக்காகவும் நாங்களும் இவர்கள சார்பில் வந்து பிரார்த்தித்துக் கொள்கிறோம். அதே போல் கனடாவில் இருக்கக்கூடிய ராஜேந்திரா அண்ணா, அவர் தான் எங்கள் மூலமாக தொடர்ச்சியாக தொடர்புகளை மேற்கொண்டு இவ்வாறான அந்த விஷயங்களை ஒழுங்குபடுத்தி தாரதில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நபர். ராஜேந்திர அண்ணாவுக்கும் இந்த இடத்துல வந்து ஸ்பெஷலான ஒரு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். மீண்டும் ஒரு முறை நன்றி, வணக்கம் உறவுகளே.